அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவனுடைய வார்த்தை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். கர்த்தருடைய கரம் உங்கள் மேல் இருக்கிறது. கர்த்தருடைய கரம் உங்களுக்காக கிரியை செய்கிறது. ஆமென். வேதத்துல பாத்தீங்கன்னா சிலருடைய வாழ்க்கையில கர்த்தருடைய கரம் என்ன செஞ்சதுன்னு நம்ம ஒரு ரெண்டு நாள் பார்க்கலாம், ரெண்டு மூணு நாள். இன்னைக்கு எஸ்ராவுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய கரம் என்ன செய்தது, அதிலிருந்து இன்னைக்கு கர்த்தருடைய கரம் நம்ம வாழ்க்கையில என்ன செய்யுது பார்க்க போறோம். எஸ்ரா ஏழுல ஆறாம் வசனம் பாருங்களேன். இந்த எஸ்ரா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அருளிய மோசேயின் நியாயப்பிரமாணத்திலே தேறின வேத பாரகனாய் இருந்தான். அவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்ததினால் அவன் கேட்டவைகளை எல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தான். அப்ப கர்த்தருடைய கரம் உங்க மேல இருக்கு இருக்கும் அப்படின்னா மனுஷர்கள் மத்தியிலே அதிகாரிகளின் கண்களிலே தயவு கிடைக்கும். ஆமென். அப்ப இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தருடைய கரம் உங்க மேல இருக்கு. சில அதிகாரிகளின் கண்களிலே உங்களுக்கு தயவு கிடைக்கும். நீங்க என்ன கேக்குறீங்களோ அதை உங்களுக்கு அந்த அதிகாரி போறாரு. எந்த அதிகாரி உங்களுக்கு நான் செய்ய மாட்டேன், உனக்கு நான் சைன் பண்ண மாட்டேன், உங்களை அலக்கழிச்சுக்கிட்டே இருக்கிறாரோ அந்த அதிகாரி இன்னைக்கு கர்த்தருடைய கரம் உங்க மேல இருக்கிறதுனாலே அவர் உங்களுக்கு நீங்கள் கேட்டவைகளை உங்களுக்கு கொடுப்பார். ஆமென். அதுதான் கர்த்தருடைய கரம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கும்போது நடக்கும். எனவே இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய கரம் உங்கள் மேல் இருக்கிறது. நீங்கள் கேட்ட காரியங்களை நீங்கள் பெறுவீர்கள். சில அதிகாரிகளின் கண்களிலே கர்த்தர் உங்களுக்கு தயவு கிடைக்க பண்ணுவார். நீண்ட நாட்கள் காத்திருந்து அவன் உங்களை அலைக்கழிச்சிருக்கிறாங்கல்ல, இன்னைக்கு அந்த அலைக்கழிப்புகளுக்கு ஒரு முடிவை கர்த்தர் கொண்டு வருவார். இன்று நீங்கள் அதிகாரிகளின் கண்களிலே தயவை நீங்கள் காண்பீர்கள். ஏனென்று சொன்னால் கர்த்தருடைய கரம் உங்கள் மேல் இருக்கிறது. அடுத்து என்ன போட்டிருக்கு? முதலாம் ஒன்பதாம் வசனம். முதலாம் மாதம் முதல் தேதியிலே அவன் பாபிலோனிலிருந்து பிரயாணமாக புறப்பட்டு ஐந்தாம் மாதம் முதல் தேதியிலே தன் தேவனுடைய தயவுள்ள கரம், பாத்தீங்களா? அப்ப தேவனுடைய தயவுள்ள கரம் நம்ம மேல இருக்கிறதுனால அதிகாரிகளின் கண்களே தயவு கிடைக்கும். இங்க என்ன இருக்குன்னா, தன் தேவனுடைய தயவுள்ள கரம் தன்மேல் இருந்ததினால் எருசலேமுக்கு வந்தான். அப்ப இதை வச்சு நான் என்ன சொல்ல வரேன்னா, நிர்ணயித்த இலக்குகளை நீங்கள் அடைவீர்கள். கர்த்தருடைய தயவுள்ள கரம் உங்கள் மேல் இருப்பதினால் உங்களுடைய பிரயாணங்கள் வாய்க்கும். நீங்கள் நிர்ணயித்த இலக்கை அடைவீர்கள். கர்த்தருடைய கரம் உங்களை வழிநடத்தும், பலப்படுத்தும், தேவையானவைகளை செய்யும். ஆமென். கர்த்தருடைய கரம் இருந்தனால இவன் கேட்ட எல்லாமே கிடைச்சிச்சு. பிரயாணத்துல கர்த்தருடைய கரம் கூட இருந்தது. அவன் பாருங்க, நிர்ணயித்தபடி அந்த பிரயாணம் வாய்த்தது. ஆமென். எனவே இன்னைக்கு கர்த்தருடைய கரம் உங்க மேல இருக்கிறபடினால் உங்கள் பிரயாணம் வாய்க்கும். ஆமென். நீங்க என்ன காரியத்துக்காக பிரயாசப்படுறீங்களோ அதிலே கர்த்தருடைய தயவுள்ள கரம் கிரியை செய்து அந்த காரியங்கள் வாய்க்கும்படியாக செய்யும். ஆமென். அப்ப கர்த்தருடைய கரம் இருப்பதினால் அதிகாரிகளின் கண்களிலே தயவு கிடைக்கும். கர்த்தருடைய கரம் உங்கள் மேல் இருப்பதினால் உங்கள் பிரயாணங்கள் வாய்க்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் வசனம் பாருங்களேன். அப்படியே என் தேவனாகிய கர்த்தருடைய கரம் என் மேல் இருந்ததினால் நான் திடன் கொண்டு தைரியம் கொண்டு இஸ்ரவேலின் சில தலைவர்களை என்னோடு கூட வரும்படி சேர்த்து கொண்டேன். அப்ப கர்த்தருடைய கரம் இருக்கிறப்ப நமக்கு என்ன கிடைக்குதுன்னா ஒரு தெய்வீக தைரியம் கிடைக்குது பாருங்க. அது வரைக்கும் அதை செய்யலாமா செய்ய மாட்டோமா அப்படிலாம் இருக்கும். ஆனா கர்த்தருடைய கரம் இருப்பதை புரிந்து கொண்டால் ஒரு டிவைன் போல்ட்னஸ் இருக்கும். அதே நேரத்துல டிவைன் கனெக்ஷன்ஸ் இருக்கும். சில தலைவர்களை சேர்த்து கொண்டான். சில பேர் வராம எல்லாம் இருந்திருக்கலாம்ல, ஆனா கர்த்தருடைய கரம் இருந்ததுனால அந்த தலைவர்கள் வந்து இணைந்தார்கள். ஆமென். அப்ப கர்த்தருடைய கரம் எஸ்றாவின் வாழ்க்கையில் இருந்தபடியினால், அவன் அதை புரிந்து கொண்டபடியினால் ராஜா கேட்டதை எல்லாம் கொடுத்தான். அப்ப அதிகாரியின் கண்ணிலே தயை கிடைத்தது, நிர்ணயித்த இலக்கடை நான் பிரயாணம் வாய்த்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தைரியம் வந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா தெய்வீக இணைப்புகள் வந்தது. இந்த நான்கு காரியங்களையும் இன்று கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். அவருடைய தயவுள்ள கரம் உங்கள் மேல் இருக்கிறது. உங்கள் அபிஷேகத்தை புரிந்து செயல்படுங்கள். இன்று உங்கள் காரியங்கள் வாய்க்கும். தேவனுடைய தயவுள்ள கரம் உங்கள் மேல் இருக்கிறது. அதிகாரிகளின் கண்களிலே தயவு கிடைக்கும். தைரியமாய் நீங்கள் முன்னேறுவீர்கள். டிவைன் கனெக்ஷன்ஸ் இருக்கும். கர்த்தருடைய கரத்தை இன்று அனுபவிப்பீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.